அன்புள்ளம் கொண்ட நண்பர்கள் அனைவரையும் பாமணி ஜோதிடம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இப்போ இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்கு வந்து இந்த வா இந்த மாதத்தில் தொழில், திருமணம், பண வரவு எப்படி இருக்கும், உடம்பு நல நலம் எப்படி இருக்கும், வேலை எப்படி இருக்கும் அப்படின்னு எல்லாத்த பற்றி நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுக்கு எப்படி அப்படின்னா, இந்த மார்ச் மாதம் அப்படிங்கிறது இப்போ மீன ராசியில் மீன ராசிக்கு மார்ச் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு சூரிய பகவான் வரப்போகிறார். உங்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் தான் சனி பெயர்ச்சி நடக்க போகிறது. இந்த மார்ச் மாதத்தில் தான் வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ரெண்டில் இருக்கார், ரிஷப ராசியில் இருக்கார். அதனால் வந்து புது புது வாய்ப்புகள் இது மாதிரிலாம் கிடைக்கும். உங்களுக்கு வந்து பொருளாதார ரீதியாகவும் நல்லதெல்லாம் நடக்கும். ஸோ இதெல்லாம் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத முழுமையாக பார்க்க போகிறோம். மொ ஒவ்வொன்று செக்மெண்ட்டாக பார்ப்போம். நம்ம முதல்ல வேலை, தொழில், வேலை பார்க்குறவங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா, வேலைக்கு வந்து புதிய வா வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இப்போ வந்து வேலை தேடிட்டு இருந்தீங்கன்னா புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் இந்த மாதம், மார்ச் மாதம். அரசாங்கம் தொடர்பான எல்லா வேலைகளையும் அனுகூலமாக இருக்கும். உங்களுக்கு வந்து அனுகூலமாக இருக்கும். அரசாங்கம் தொடர்பான வேலையெல்லாம் உங்களுக்கு காரியம் டக்கு டக்குன்னு நடக்கும். பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம் புதிய ஒப்பந்தங்கள் போடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. புது ஒப்பந்தங்கள் வரும். வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு, வெளிநாட்டில் வேலை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, வெளிநாட்டில் நீங்கள் வேலை பார்க்க போகிறீங்க, வெளிநாட்டில் வேலை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் புதிய வாய்ப்பு கிடைக்கிறத நீங்கள் எதிர்பார்க்க முடியும். வெளிநாட்டிலே நீங்கள் வேலை பார்த்துட்டு இருந்தீங்க, வேறு கம்பெனி மாறணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்குமே வாய்ப்புகள் நிறையா கிடைக்கும். பொதுவாக வந்து நீங்கள் இந்த எல்லாருமே கவனமாக இருக்க வேண்டியது, ஆஃபீஸில் ஒரு சில குழப்பங்கள், ஒரு சில இன்னர் பாலிடிக்ஸ் ஏதாச்சும் நடக்கலாம். அதனால் வந்து அது வந்து இந்த மார்ச் மாதத்தில் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதில் மட்டும் நீங்கள் கவனம் கவனமாக இருந்தீங்கன்னா போதும். பணம், அதை பொறுத்தவரை பண வரவு வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே சமயம் செலவுகளும் வரும். ஏன்னா வந்து இந்த மிதுன ராசிக்கு பனிரெண்டில் வந்து குரு பகவான் இருக்கிறதுனால பண வரவும் இருக்கும், அதே மாதிரி செலவுகளும் இருக்கும். புதிய முதலீடுகள் அதெல்லாம் செய்யறதுக்கு கொஞ்சம் பொறுமையாக இருங்க. புதிய முதலீடு செய்யலாம், செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் பன்னெண்டில் வந்து முதலீட்டு ஸ்தானமும் அதான், முதலீடுக்கு உண்டான ஸ்தானமும் அதான். அதுக்கான கொஞ்சம் பொறுமையாக இருந்து பண்ணுங்க. வீடு, நிலம், அதாவது நான் சொல்கிறது இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து கொஞ்சம் பொறுமையாக இருந்து பண்ணுங்கள். ஆனால் வீடு வாங்குறீங்க, நிலம் வாங்குறீங்க, சொத்து வாங்குறீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து வாங்கலாம். ஒரு பழைய கடன்கள் இருந்ததுன்னா அதெல்லாம் அடைக்கலாம். அதெல்லாம் அடைக்கிறதுக்கு இந்த இது நல்லாயிருக்கும். அந்த அளவுக்கு பண வரவு வரும். அந்த செ செலவுகளை இது மாதிரி பிளான் பண்ணி பண்ணி திட்டமிட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் நிச்சயமாக ஜெயிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்புகள். பொதுவாக வந்து குடும்பத்தில் திருமணம், அதை பற்றின திருமண முயற்சியெல்லாம் அது அது பண்ணிங்கன்னா அதெல்லாம் இந்த மாதம் சாதகமாக முடியறதுக்கு வாய் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்துக்கு வந்து நல்ல செய்தி, நல்ல ஒரு குட் நியூஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது இந்த மாதம் நிச்சயமாக வரும். இதெல்லாம் வந்து நீங்கள் குடும்பத்தை பொறுத்தளவு வரக்கூடியது. குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சியான சூழல் இருக்கும், பெரியவங்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும். ஆனால் வந்து சொந்தக்காரங்களோட சொந்தக்காரங்கள்னால ஒரு சில மனக்கசப்பு ஏற்படலாம். அதெல்லாம் வந்து சா ஒரு டாக்டிக்கலாக அதெல்லாம் வந்து நீங்கள் சமாளிக்கணும். குழந்தைங்களோட வளர்ச்சியிலையும் நீங்கள் நல்லா மாற்றம் இருக்கும். அதனால் அது இதெல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல விஷயமா இருக்குது. பாசிட்டிவான திங்கிங் தான் இதெல்லாமே. உடம்பு எப்படி இருக்கும் இந்த மாதம், உடம்பு எப்படி இருக்கும் அப்படின்னா உடம்பு நல்லா இருக்கும். உடம்பு நல்ல முன்னேற்றம் இருக்கும், நல்ல உடம்பு ஃப்ரெஷ்ஷாக பிரிஸ்காக இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து ஓய்வு எடுக்காட்டுன்னு வச்சுங்களேன், மன அழுத்தம் கூடும். உங்களுக்கு வந்து இந்த மாதம் வேலை பளு கூடும். அதனால் வந்து வேலை அதிகமாகிறதுனால ஓய்வு எடுக்கிறதுக்கு நீங்கள் டைம் ஒதுக்காமல் இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அது இல்லாமல் ஓய்வுக்குன்னு ஒரு கொஞ்சம் நேரம் நீங்கள் நேரம் ஓய்வு தேவை உடம்புக்கு. இல்லாட்டினா மன மன அழுத்தம் வந்துடும், இல்லாட்டினா மென்டல் டிப்ரெஷன் வந்துடும். அது வந்து ஒரே எரிச்சல் வரும், கோபம் வரும், மற்றவங்க மேலே எரிஞ்சு விழுவோம். இதெல்லாம் வந்து காரணமாக இருக்கும். இல்லாட்டினா தலைவலி வரும், இந்த தூக்கம் தூக்கம் இல்லாததுனால தலைவலி இதெல்லாம் வரும். அதனால் வந்து கவனமாக இருக்கும். பொதுவாக வந்து உங்களுக்கு இந்த உடம்பு நிலை இதை பற்றி போனால் வீண் பயம் அதெல்லாம் தேவையில்லை. வீண் பயம் சங்கடங்களை வந்து தவிர்த்துருங்க. சங்கட சதுர்த்திக்கு வந்து பிள்ளையாருக்கு அருகம்புல் மாலை போட்டிங்கனாலும் இந்த மாதிரி பயம் இருக்காது, பயத்தை வந்து தவிர்த்துடலாம். பொதுவாக இந்த மாதத்தில் வந்து நீங்கள் பண்ண வேண்டியது அப்படின்னா புதனுக்கு வந்து நவக்கிரகத்தில் உள்ள புதனுக்கு நீங்கள் வழிபாடு செய்யணும். புதன்கிழமை அன்னைக்கு நவக்கிரகத்தில் உள்ள புதனை போய் வழிபடணும். வியாழக்கிழமை குரு பகவானை வழிபடணும். புதனும் வியாழனும் நீங்கள் வந்து இது பண்ணணும். இல்லாட்டினா வந்து நீங்கள் கனகதாரா ஸ்தோத்திரம்னு இருக்குது, கனகதாரா ஸ்தோத்திரத்தை வந்து நீங்கள் பாராயணம் பண்ணலாம். அது பண்ணுறதுலாம் வந்து எளிய பரிகாரங்கள் தான். உங்களுக்கு முடிஞ்சதுன்னா அதை படித்து நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லாட்டினா எளிமையாக நீங்கள் பண்ணணுன்னா நீங்கள் வந்து புதனை புதன்கிழமை புதனையும் வியாழக்கிழமை குருவையும் நீங்கள் வணங்குனீங்கனாலே நல்லா இந்த இந்த மாதமே உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் வெற்றிகரமாக இருக்கும். எல்லாத்தையும் நீங்கள் ஈஸியாக சமாளிக்க முடியும். பொதுவாக வந்து இது எல்லாமே பொதுவான பலன்கள். நிறைய பேர் வந்து எனக்கு அப்படி இல்லை அப்படின்னு போடுறீங்க. பட் வந்து இது பொதுவான பலன்கள். இந்த மாதத்துக்கு நீங்கள் நடந்துக்க வேண்டியது ஒரு மிதுன ராசியை சேர்ந்த அனைத்து அன்பர்களுக்கும் இந்த பலன்கள். மிதுன ராசி சேர்ந்தவங்க வந்து சின்ன வயசுலேயும் இருக்கலாம், நடுத்தர வயசுலேயும் இருக்கலாம், இன்னும் கொஞ்சம் வயசானவங்களாக இருக்கலாம், இன்னும் ரொம்ப வயசானவங்களாக இருக்கலாம். எல்லாருக்கும் உள்ள பொதுவான பலன்கள் அவங்கவுங்களுடைய சொந்த ஜாதகத்தை வச்சு தான் இந்த பலன்கள் கொஞ்சம் கூடவோ குறைவோ மாறும். அதனால் வந்து நீங்கள் அதை பாருங்கள்.
இது மாதிரி பண்ணிக்கிட்டீங்கனாலே இந்த மாதம் வந்து உங்களுக்கு மிக மிக நல்ல மாதமாக இருக்கும். எல்லாத்தையும் வந்து நீங்கள் சமாளித்து வெற்றிகரமாக நீங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வீடியோவை நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய எண்ணங்கள் என்ன அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் ரிலேட்டிவ்ஸு எல்லாருக்கும் வந்து இதை ஷேரும் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிங்கனாலே இது வந்து எதுக்கு நான் அதை எளிமை சுருக்கமாக சொல்லணுன்றதுக்காக தான் சின்ன வீடியோ தான் பார்த்துங்க. உடம்பு எப்படி இருக்கும், இதான எல்லாருக்கும் தேவை. உடம்பு எப்படி இருக்கும், வேலை எப்படி இருக்கும், பணங்காசு எப்படி இருக்கும், இந்த மூணு பற்றிய விஷயத்தையும் நம்ம சொல்லியிருக்கோம். குடும்பத்தில் எப்படி இருக்கும், அது மூணு பற்றின விஷயத்தையும் இதில் சொல்லியிருக்கோம். வாழ்க்கையில் நீங்கள் வந்து முயற்சி, விடாமுயற்சி நீங்கள் இருந்தாலே, நல்ல முயற்சி இருந்தாலே கடுமையான உழைப்பும் வெற்றிக்கு நிச்சயமாக நம்மளை கொண்டு போய் சேர்க்கும். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.